வணக்கம். வாசகசாலையின் நூல் அறிமுகம் பகுதியில் இன்றைக்கு நம்ம பார்க்கக்கூடிய நூல் விடுபட்டவர்கள் இவர்களும் குழந்தைகள்தான். இதை இனியன் எழுதியிருக்காரு. இனியன் அவரோட செயல்பாடுகளை வந்து இதை கூர்ந்து நோக்கணும். இது நாடற்றோர் பதிப்பகம் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் வெளியிட்டிருக்காங்க. இப்போ இனியனோட செயல்பாடுகள் அப்படின்னு பார்த்தோம்னா, அவர் வந்து பின்தங்கிய கிராமங்களில் இருக்கக்கூடிய குழந்தைகள், அதே சமயத்தில் வாய்ப்புகள் வந்து மறுக்கப்பட்ட அல்லது வாய்ப்புகள் கிடைக்காம இருக்கக்கூடிய குழந்தைகள், அவர்களை மேம்பாட்டுக்காகவும் அவர்களுடைய மேம்பாடு அவர்களுடைய சூழலை வந்து மாற்றி அமைக்கிறதுக்காகவும் தொடர்ந்து தன்னை ஒப்பு கொடுத்து பணிகளை செய்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு மனிதர். அந்த வகையில் அவர் வந்து அந்த மாதிரியான ம குழந்தைகளை போய் பார்க்கும்போது அவர் வந்து பாரம்பரிய விளையாட்டுகளை வந்து முன்னெடுத்து அதை குழந்தைகளுக்கு வந்து கற்பித்து அல்லது அதை தீண்டு மீட்டு கொண்டு வந்து அந்த கலைகளை அந்த விளையாட்டுகளை வந்து அவங்களுக்கு அறிமுகப்படுத்துறதன் வாயிலாக குழந்தைகளோட குழந்தைகளாக விளையாடி தன்னை வந்து அவங்களோட நெருக்கமான ஒரு உறவாக பிணைத்துக்கக்கூடிய ஒரு கேப்பபிலிட்டி இருக்கிற ஒரு மனிதர் அப்படின்னு சொல்லலாம். இவர் இந்த புத்தகத்தை முதல் புத்தகமாக வெளியிட்டிருக்காரு. இந்த புத்தகம் குழந்தைகளுக்கான புத்தகமா அப்படின்னா கண்டிப்பாக இல்லை, இது பெரியவங்களுக்கான புத்தகம். இதில் சொல்லியிருக்கக்கூடிய விஷயங்கள் படிக்கும்போது ஒவ்வொருத்தருமே என்ன நம்ம புரிஞ்சுக்க முடியும்னா, நம்மெல்லாம் எவ்வளோ வந்து வாய்ப்புகள் இருக்கக்கூடியவங்க, எவ்வளவு நல்வாய்ப்பை பெற்றவர்கள் அப்படிங்கிறத உணர முடியும். ஏன்னா இன்றைக்கு தமிழ்நாடு முற்போக்கு மாநிலம் அப்படிங்கிற இடத்துல இருக்குது. இன்றைக்கு கல்வி வளர்ச்சியிலையும் சரி, அரசியல் முன்னேற்றத்திலையும் சரி, சமூக சிந்தனைகள்லையும் சரி ஒரு முன்மாதிரி மாநிலமாக இருக்கக்கூடிய இடத்துல இங்கேயுமே இவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது அப்படிங்கிறது வந்து வெளியில் தெரியாமல் இருக்குது. ஆனால் இவர் வந்து இந்த கட்டுரைகளை எழுதியிருக்கும்போது இதில் குறிப்பிடக்கூடிய இந்த பிரச்சனைகளெல்லாம் பார்க்கும்போது, ஆஹா, நகரத்து வாழ்க்கை வாழக்கூடியவர்கள் அல்லது கொஞ்சம் மேல்மட்ட வாழ்க்கை வாழக்கூடியவர்கள் எவ்வளவு வாய்ப்பை வச்சுருக்காங்க, இது மாதிரி கஷ்டப்படுற குழந்தைகளோட நலனை வந்து யோசித்து பார்க்குறோமா, இதெல்லாம் பார்க்கும்போது இந்த நிலையில் இருக்க குழந்தையும் இன்றைக்கு மேல்தட்டு அல்லது அனைத்து விதமான வசதிகளும் கிடைக்கக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய ஒரு நகரத்து குழந்தையும் ஒரே மாதிரியான காம்படிஷனில் இறங்க முடியுமா அப்படிங்கிறதெல்லாம் கேள்விக்கு உட்படுத்த வேண்டிய விஷயம் அப்படிங்கிறத ஒவ்வொரு ஒவ்வொருத்தருமே புரிஞ்சுக்க முடியும். ஆக இதில் இருக்கக்கூடிய கட் கட்டுரைகள் என்னென்ன சொல்லுது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னால், அவர் வந்து சந்தித்த பிரச்சனைகளை, அதாவது ஒரு குழந்தை தாயல்ல தந்தை இல்லை அப்படி இருக்கிற குழந்தை தானே வந்து தன்னுடைய உடன் பிறந்த குழந்தை பக்கத்தில் உடன் பிறந்த சகோதரனோ அல்லது சகோதரியையோ பார்த்துக்கிட்டு அந்த குழந்தை கட படிக்கவும் செய்யுது அப்படிங்கும்போது அதனுடைய வாய்ப்பு எப்படியானதாக இருக்குது. அதே சமயத்தில் சேரி மக்கள் அப்படின்னு சொல்லி சேரி சேரியை தாண்டியும் வெளியே தள்ளி வைக்கப்பட்ட குழந்தைகள் அப்படிங்கிறவங்க எப்படி நடத்தப்படுறாங்க, அவங்களுக்கு ஆதரவு அப்படிங்கிறது கிடைக்குதா, இப்படிங்கிறதெல்லாம் இதில் படிக்கும்போது நமக்கு தெரிய முடியும். அதே சமயத்தில் தீண்டாமை அப்படிங்கிறது வந்து ஒழிச்சிட்டோம், இல்லை தீண்டாமை இங்கே கிடையாது அப்படின்னு சொன்னோம்னா, தீண்டாமை அப்படிங்கிறது வேறொரு வடிவத்தில் தொடர்ந்து சமுதாயத்தில் இயங்கிக்கிட்டே இருக்குது. அது எப்படியான தீண்டாமை அப்படிங்கும்போது இருக்கிறவன் இல்லாதவன் அப்படிங்கிற இடத்துக்கு இன்றைக்கி மாறி போச்சு. ஆக வாய்ப்புகள் கிடைக்கப்பட்ட குழந்தைகளுக்கு வந்து வாய்ப்பு இல்லாத குழந்தைகள், அதாவது இந்த மாதிரியான ஒரு எக்ஸ்போஷர் இல்லாத குழந்தைகளை பார்க்கக்கூடிய விஷயம் அப்படிங்கிறது எப்படி இருக்குது அப்படிங்கிறது இந்த கட்டுரைகள் மூலமாக நம்மளால் தெரிஞ்சுக்க முடியும். அதே சமயத்தில் தொடர்ந்து வந்து வலியுறுத்தக்கூடிய ஒரு விஷயம் என்னென்னா, பாலியல் கல்வி அப்படிங்கிறது வந்து குழந்தைகளுக்கு கண்டிப்பாக கொடுக்கணும் அப்படிங்கிறது நிறையா பேர் பேசுகிறாங்க. ஆனால் பாலியல் கல்வி அப்படின்னா என்ன அப்படிங்கிற புரிதல் இல்லாமல் இருக்காங்க. பாலியல் கல்வி அப்படின்னு சொன்னால் அது கலவி பற்றிய புரி கலவி பற்றிய ஒரு படிப்பை சொல்லித்தரது அப்படிங்கிற நினைப்பு தான் இருக்கே தவிர அது அப்படி இல்லை. ஒரு ஆணுக்கு தன்னை தூய்மைப்படுத்தி கொள்ள வேண்டியதன் அவசியம் அல்லது எப்படி தன்னை தூய்மைப்படுத்தி கொள்ளணும் அப்படிங்கிறத வந்து வீட்டில் சொல்லித்தரதுங்கிறது நடக்கிறது இல்லை. ஆனால் பெண் பிள்ளைகளுக்கு அது நடந்துருது அப்படிங்கிறத அவர் குறிப்பிடுறாரு. அது வந்து உண்மைதானே. ஏன்னா ஒரு ஒரு பெண் அவ வந்து வளரும்போது அவ என் தன்னை எப்படி பேணி பாதுகாத்துக்கணும், தன்னுடைய எந்தெந்த அவயங்களை எப்படி எப்படி சுத்தமாக வச்சுக்கணும் அப்படிங்கிறத வீட்டில் இருக்கக்கூடிய அவளுடைய தாயோ அவளுடைய பாட்டியோ அவளுக்கு கற்பிக்கிறாங்க. ஆனால் ஒரு ஆண்மகனுக்கு அப்படியான விஷயங்கள் கற்பிக்கப்படுதா, இல்லை அதை கற்பிக்க வேண்டிய ஒரு தகப்பன் அந்த வேலையை செய்யறாரா அப்படிங்கிறது இங்கே ஒரு முதல் கேள்வியாக இருக்கும். அந்த மாதிரி விஷயங்களை வந்து கொண்டு வரணும். அதை வந்து குழந்தைகளுக்கு குழந்தைகளுக்கு மேலே அவங்கள வளர்க்கக்கூடிய பெற்றோர்களுக்கு அப்படின்னு இந்த கட்டுரைகளில் படிக்கும்போது ஒரு பர்டிகுலர் விஷயம் ரொம்ப வந்து மனதை நெகிழ செய்யக்கூடிய ஒரு விஷயமா இருந்தது. இவர் வந்து குழந்தைகளோட ஆஃப்டர் ஸ்கூல் ஹவர்ஸ் விளையாடணும் அப்படிங்கிற பர்மிஷன் வாங்கிட்டு விளையாடுறாரு. அப்படி விளையாடும்போது கிளாஸில் இருக்கிற ஒரு பையன் மட்டும் இருக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி ஓடி போகிறான். அவன் ஏன் இருக்கலை அப்படிங்கிறத பின்னாடி அவங்க ஆசிரியர்கிட்ட கேட்டுட்டு அந்த பையனை பார்த்துட்டு போகலாமா அப்படின்னு சொல்லி அவங்க வீட்டுக்கு போகிறாங்க. அங்கே போய் பார்க்கும்போது அந்த பையன் ஓடி வரான். ஒரு நிமிஷம் இருங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டை கொஞ்சம் சுத்தம் பண்ணி முடிச்சிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு முடிச்சதுக்கப்புறம் வாங்க மாமா அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே இவரையும் கூப்பிடுறான். என்னப்பா ஏன் நீ இருக்காமல் ஓடி வந்துட்ட அப்படின்னு சொல்லிட்டு சொன்னால், அவன் வந்து அவனுடைய சகோதரி ஒருத்தி, அவள் படுத்த படுக்கையாக இருக்கிறவ, அவளால் இயங்க முடியாத நிலையில் இருக்கக்கூடிய ஒரு குழந்தை. அந்த குழந்தை வந்து வீட்டுக்குள்ளே அம்மாவும் இல்லை அப்பாவும் இல்லை, பையன் தம்பியும் வந்து ஸ்கூலுக்கு போயிடுறான் அப்படிங்கிற இடத்துல அவள் இயங்க முடியாத காரணத்தினால அவளுடைய கழிவுகள் எல்லாமே வந்து வீடு ஃபுல்லாக வந்து இருக்கிற அளவுக்காக ஒரு நாற்றம் அடிக்கக்கூடிய நிலை அப்படிங்கிறது இருக்குது. அப்படிங்கும்போது இந்த பையன் ஸ்கூல் முடிஞ்சு போய் அந்த இடத்த சுத்தம் பண்ண வேண்டியது அவனுடைய கடமையாக இருக்குது. அப்போது அவன் தொடர்ந்து அந்த வேலையை செஞ்சு அதை சுத்தம் படுத்தி வைக்கலைன்னா வீட்டில் அம்மா அப்பா வந்ததுக்கப்புறம் திட்டுவாங்க. ஏன்னா அவங்க கூலி வேலைக்கு போயிட்டு வர்றபோது அவங்களுக்கு அது சங்கடமாக இருக்கும், லேட்டாக வருவாங்கங்கிறதுக்காக இந்த பொறுப்பை அந்த பையன் எடுத்து செய்யறதா சொல்கிறான். அப்போது அவங்க அம்மா அப்பா வராங்க. இன்றைக்கு இருக்கக்கூடிய ஒரு வீல் சேர் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது, இதை பயன்படுத்திக்கலாம், இது மாதிரி குழந்தைகளுக்கு பள்ளிக்கூடங்கள் இருக்குது, அதில் கொண்டு போய் சேர்க்கலாம், என்ன விதமான வசதிகளை எல்லாம் அரசு ஏற்படுத்தி கொடுத்துருக்கு அப்படிங்கிற விஷயங்களை அந்த பெற்றோருக்கு இவர் சொல்லும்போது அவங்க வந்து இதை எதுவுமே இருக்கிறத பற்றின நாலேஜ் இல்லாமல் இருந்திருக்காங்க. ஓ, இப்போ தான் எங்களுக்கு இப்படியெல்லாம் ஒன்று தெரியுது அப்படிங்கிறத சொன்னதோட இது வந்து போயிடும், இறந்து போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நினச்சோம், இவ்வளோ நாள் தாக்கு பிடிக்கும் அப்படின்னு நாங்கள் நினைக்கல அப்படின்னு சொல்லி, அப்போது இவங்க அதுக்கான முயற்சி எடுத்து எல்லாம் வாங்கி கொடுத்து அந்த குழந்தைக்கு அது போய் சேருது. ஆனால் அந்த ஒன்று ரெண்டு மாதங்களில் அந்த குழந்தை இறந்து போயிடுது. அந்த தகவல் இவருக்கு வருது. ஆக இந்த என்னென்ன நலத்திட்டங்கள் இருக்குங்கிற விஷயங்களாகட்டும், இல்லை எப்படியெல்லாம் அந்த குழந்தைகளை பராமரிக்கலாம், அதற்கு என்ன விதமான ஆலோசனைகளையும் உதவிகளையும் பெற முடியும் அப்படிங்கிறது தெரியாத இடத்துல தான் நிறையா மக்கள் இருக்காங்க. அப்படி இருக்கக்கூடிய இந்த விஷயங்களெல்லாம் வந்து குழந்தைகள் தெரிஞ்சுக்கிறத விட குழந்தைகளை பெற்றவர்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய வந்து அவசியம் அப்படிங்கிறது அப்படிங்கிறது நம்ம இதை படிக்கும்போது உணர முடியும். இப்படி ஒவ்வொரு விஷயத்தையும் இந்த குழந்தைகள் அனுபவிக்கக்கூடிய விஷயங்கள். அதே சமயத்தில் ஒரு குழந்தை வந்து காதலிக்கிறேன் அப்படின்னு சொல்லி I love you சொல்கிறது அப்படிங்கிறது அஞ்சாம் கிளாஸில் நடக்குது அப்படிங்கும்போது அந்த குழந்தைய தண்டிக்கிறது அப்படிங்கிறது சரியான விஷயமா? அஞ்சாம் கிளாஸில் இல்லை பத்தாம் கிளாஸில் சொல்கிறான் அப்படிங்கும்போது அது சரியா தவறா அப்படின்னு பார்த்தோன்னா அதற்காக வந்து தண்டிக்கப்படுற ஒரு நிலையில் ஒரு குழந்தை, அந்த பையனை ஸ்கூலில் போய் இவர் பார்க்கும்போது பார்க்குறாரு. அப்போ பார்க்கும்போது அவன் வெளியில் அவனை அனுப்பினதுக்கு அப்புறமா இவர் வந்து ஹெட்மாஸ்டர் மற்ற டீச்சர்ஸ் இருக்கும்போது கேட்குறாரு, உங்கள் ஒவ்வொருத்தருக்குமான அந்த அனுபவம், அதாவது காதல் உணர்வு அப்படிங்கிறது எப்போ வந்தது அப்படின்னு கேட்கும்போது ஒரு சில பேர் வந்து ஒவ்வொரு டைம் சொல்கிறாங்க. ஒருத்தவங்க வந்து எனக்கு பத்து வயசில் தோணுச்சு, ஒருத்தவங்க பதினஞ்சு வயசில் தோணுச்சு, எனக்கு காலேஜ் போகும்போது தோணுச்சு அப்படின்னு சொல்லிட்டு. இதில் வித்தியாசமாக அந்த ஹெட்மாஸ்டர் வந்து எனக்கு அப்படி ஒரு உணர்வே தோணுனதில்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்படி ஒரு உணர்வே தோணாமல் எப்படி நீ குழந்தை பெற்றுக்கிட்டு இருக்க அப்படின்னா, தொடர்ந்து அவங்க இருக்கக்கூடிய பணிச்சூழல் மற்றும் படிக்கக்கூடிய சூழல் அப்படியான ஒன்றுலேயே இருந்தப்போ அவங்களுக்கு அதுக்கான வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. அப்போது இதில் பெரும்பாலான ஆசிரியர்கள் சொல்லும்போது அவங்க ஒவ்வொருத்தவங்களுக்குமே கூட அந்த பத்து வயதுலேயும் பதினைந்து வயதுலேயும் அந்த பதின் பருவத்திலையும் இந்த மாதிரியான எண்ணங்கள் தோன்றுறது அப்படிங்கிறது இயல்பு. அப்படிங்கும்போது அதை ஒரு குழந்தை செய்யும்போது எப்படி அணுகணும், அதற்கான தண்டனை கொடுக்கணுமா, இல்லை அவனுக்கு என்ன புரிதலை நம்ம ஏற்படுத்தி கொடுக்கணும், இப்படி பல விஷயங்களை இந்த தொகுப்பு வந்து அலசி பேசியிருக்கு. ஆக இந்த தொகுப்பு ரொம்ப கண்டிப்பாக வாசிக்க வேண்டிய ஒரு படைப்பு அப்படிங்கிறது என்னுடைய ஆழ்ந்த எண்ணம். இந்த புத்தகத்தை அறிமுகப்படுத்துறதுல நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். ஒவ்வொரு பெற்றோரும் இதை தெரிஞ்சுக்கணும். அதே சமயத்தில் இதை தெரிஞ்சுக்கும் போது தான் நம்ம எவ்வளோ வந்து கொடுப்பினை வாய்ந்தவர்கள் அப்படிங்கிறத உணர முடியும். இதை குழந்தைகளுக்கு இப்படியான ஒரு உலகமும் இருக்குது, இதை இந்த மக்களும் நம்மளோட தான் இருக்காங்க அப்படிங்கிறத சொல்வதன் மூலமாக அவங்களுக்கும் புரிதலை உண்டாக்க முடியும் அப்படிங்கிறது நிச்சயமான ஒரு விஷயம். இதை உங்களுக்கு அறிமுகப்படுத்துறதுல எனக்கு மிக்க மகிழ்ச்சி. தொடர்ந்து வேற ஒரு புத்தகத்தோட உங்களை விரைவில் சந்திக்கிறேன். நன்றி.